அனைவரும் இந்த நூலை வாங்கி படிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது ஏழாம் அறிவு சம்பந்தமான நூல். ஆக பகுத்தறிவை தாண்டி ஏழாம் அறிவை பயன்படுத்தி நம்ம ஆரோக்கியத்தை எப்படி பெற்றுக்கொள்வது? ஆக அனைவரும் இந்த நூலை வாங்கி படித்து முன்னேறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விரைவில் அனைத்து மொழிகளில் வந்தால் நன்றாக இருக்கும். உலகம் ஒத்துக்கொள்ளுகின்ற நிலை வரத்தான் போகிறது. ஓரறிவு நிலை, ஈரறிவு நிலை, மூன்றறிவு நிலை, நான்கறிவு நிலை, ஐந்தறிவு வாய் ருசி, ஆறாம் அறிவு பகுத்தறிவு, ஏழாம் அறிவு அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். அது எப்படி தொடர்பு வைத்துக் கொண்டு சக்தி பெற்று வாழுதல். உலகத்திலேயே மனிதன் மட்டும்தான் போதைக்கு அடிமையாகிறான், சுவைக்கு அடிமையாகிறான். பகுத்தறிவை பயன்படுத்தாமல் சுவைக்கு அடிமையாகி பிறகு அவன் தன்னை தானே மாய்த்து கொள்கிறான். அவன் இயற்கை எய்த முடியாமல் நோயில் எய்து விடுகிறான். இதைத்தான் நோயில் எய்துதல் என்று பொருள். இயற்கை எய்தல் என்பது வேறு, நோயில் மரணம் அடைதல் என்பது வேறு. ஆகையினால் இந்த நூலை வாங்கி படித்து நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கான தமிழ்நாடு எங்கும் இதற்கான பயிற்சி பள்ளி குருகுல மருத்துவம், குருகுல கல்வி தொடங்கப்பட்டு முயற்சி செய்து வருகின்றேன். சில மாவட்டங்களில் மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். திருவண்ணாமலை, ஈரோடு, அந்தியூர், அப்புறம் திருச்சி, அப்புறம் திண்டுக்கல், திருநெல்வேலி போன்ற பகுதியில் மாணவிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த பகுதிகளெல்லாம் சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் அறவழியில் பொருளீட்டுகின்ற முறையாகவும் இது இருக்கும். இப்பொழுது வெங்கடேசன் தன்னுடைய ஆய்வை எப்படி சொல்லியிருக்கிறார் என்பதை பார்த்து கொண்டு நாமும் இந்த வெங்கடேசனுடைய முறையை பின்பற்றலாம். உலகத்தினுடைய இரண்டாவது புரட்சி ஏழாம் அறிவை பயன்படுத்தி ஆற்றலை பெற்றுக்கொள்வது. நம் உணவு என்பது நமக்கு தேவையற்றது. அடிக்கடி உண்பதனால் உள்ளுறுப்புகள் கெட்டுப் போய்விடுகின்றன என்பது புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தின்று கொண்டே இருப்பது மனநோய்தான் காரணம். உடம்புக்கும் உணவுக்கும் ஆரோக்கிய சம்பந்தம் இல்லை. மனம் விரும்பியதை சாப்பிடுகிறது, தண்டனை உடம்புக்கு கிடைத்து விடுகிறது. ஆக உடம்பை சுத்தம் செய்கின்ற பொழுது நாம் மனதை தூக்கி எறிந்துவிட்டு கூட்டு நிலையில், மனம் ஒருநிலைப்பட்ட நிலையில், ஆரோக்கிய நிலையில் சிந்தித்து இயற்கை சக்தியை எடுத்து வாழுகின்ற பொழுதுதான் உடம்பு தூய்மை அடைகிறது. ஆக வினைத்திற்பம் என்பது ஒரு மனத்திற்பம். ஆக மனதை நாம் நல்ல வழிக்கு திருப்ப வேண்டும். மனம் போதையிலிருந்து விடுதலை விட வேண்டும். மனம் பற்றிலிருந்து விடுதலை பெற்றால் மட்டும்தான் உள் தூய்மை செய்ய முடியும். இதற்கு பேர் நியமம்னு பேர். சரி, நியமத்தை பற்றி நம்ம எப்படி சொல்வது? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று தொடங்கும் திருக்குறள். இதை இறை நம்பிக்கையோடு வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு அப்படியே எழுதுறார். இறை நம்பிக்கையோடு ஆரம்பித்து புத்த மதத்தை தழுவிய பல கோட்பாடுகளை ஒப்புக்கொண்டு துறவி, அரசன் முதல் உழவர் ஈராக பலருடைய கடமைகளையும் விவரிக்கும் உலகின் முதலாவது நிலைத்து தமிழ் வேதம் என்ற முறையில் இருந்து வருகிறது. எல்லா வகையான கடமைகளையும் உலகத்தில் சொல்லக்கூடிய ஒரு முதல் வேதமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு வெங்கடேசன் சொல்கிறார். சரியா? சரி, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. உரையாசிரியர்களின் ஆழ்ந்த நோக்கு மறந்த சில சொற்களால் வள்ளுவத்தை தவறான அர்த்தத்தோடு உலகிற்கு கொடுத்து விட்டதோ என்று நாம் சந்தேகப்படுகிறோம். தவறான அர்த்தத்தை கொடுத்து விட்டார்களோ என்று வெங்கடேசன் சந்தேகப்படுகிறார். மனித சமுதாயத்தின் உணவு பஞ்சத்தை நீக்கக்கூடிய சில குறள்கள் வேறு போக்கில் விளக்கப்பட்டு விட்டன. மனிதனுடைய உணவு பஞ்சத்தையே போக்கக்கூடிய சில கருத்துக்கள் வேறு போக்கில் காட்டப்பட்டு விட்டன. அதனால் உலகத்தில் உணவு பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. இதன் பலனாக உலகம் ஜீரோ குரோத் ஜனத்தொகை கட்டுப்பாடு என்ற தவறான கொள்கைக்கு கொண்டு வரப்படுகிறது. ஆக உணவு மக்கள் பெருக பெருக உணவு கட்டுப்பாடுக்கு வந்துட்டோம்னா எவ்வளோ குழந்தைகள் வேணாலும் பெற்றுக்கொள்ள முடியும் நிலைக்கு போய் உணவு கட்டுப்பாடு தெரியாதனால குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்ற நிலைக்கு உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற இந்த ஆராய்ச்சி நூல் அத்வைத செயல் வடிவம். இந்த ஆராய்ச்சி நூல் உணவில்லாமல் வாழும் கலை என்ற ஆராய்ச்சி நூல் அத்வைதம் செயல் வடிவம் என்று சொல்கிறார். செயல் வடிவம் ஆதிசங்கரர், சித்தர்கள் ஆகியோரின் வழியை பின்பற்றி கருத்து வடிவமான அத்வைதத்தை செயல் வடிவத்திற்கு கொண்டு வருவதே இப்புத்தகத்தின் முயற்சியாகும். கருத்து வடிவத்தை செயல் வடிவமாக கொண்டு வர்றது, அதாவது சொல் வடிவத்தை செயலாக மாற்றுவது. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லி வண்ணம் செயல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செயல் வடிவத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சின்னு வெங்கடேசன் சொல்கிறார். சரியா? சரி. யோகத்தையும் விஞ்ஞானத்தையும் பின்பற்றி நான் கடவுள் நம்பிக்கையை இரண்டாம் பட்சமாக இப்புத்தகத்தில் வைத்துள்ளேன் என்று சொல்லியிருக்கிறார். நல்ல பலன் ஏற்பட திருவருள் துணை புரியட்டும் சொல்கிறார். நல்ல பலன் ஏற்பட திருவருள் ஏற்படும் சொல்கிறார். சில கருத்துக்கள், அதாவது வெங்கடேசனுடைய புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். பல முறை படித்து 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 ஏற்றணும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது இந்த புத்தகத்தை ஒதுக்கணும். காலையில் நேரத்தில் எழுந்திருக்கிறீங்க, ஒரு 5 மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, 4:45 எழுந்திரிச்சுன்னா 5:45 வரைக்கும் படிங்க. அதுக்கப்புறம் பல் துலக்கிட்டு சைவ உணவுக்கு மாறிடுங்க படிப்படியாக. முதல்ல வந்து அசைவ உணவு சைவ உணவுக்கு வாருங்க. முதல்ல காய்கறிகள், கீரைகள், பழங்கள், கொட்டைகள் இப்படி படிப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகணும். பார்த்தீங்கன்னா 19வது அத்தியாயத்தில் ஒரு முக்கியமான செய்தி இருக்குது. 19வது அத்தியாயம் பார்த்தீங்கன்னா அதை லேசாக சொல்லி முடிச்சிடுறேன். 19வது அத்தியாயத்தில் அது உலகில் வாழ்க்கையின் தத்துவம்னா என்ன? உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அதை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. வாழ்க்கையின் தராதரம் உடலின் நிலையை பொறுத்தது. நம் உடலின் தன்னைத்தானே குணப்படுத்தும் கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு அதை நாம் தடுக்காமல் இருந்தால் போதுமானது. அதனால் காலையிலேருந்து மாலை வரைக்கும் எந்த நோயாக இருந்தாலும் சரி, காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துட்டு வாங்க. மாலை ஒரு வேளை மட்டுமே நீங்கள் கீரையோடு சேர்த்து கொஞ்சம் சோறு, அரிசி சோறு வச்சுட்டு கீரை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இப்படியே 150 நாள் செய்யுங்க, எல்லா நோயும் நல்லாயிரும்.
அதாவது தானாகவே அது குணமாக்கிக்கிறது. அப்போ 24 மணி நேரத்துக்கு ஒரு குறை நீங்கள் சுத்தப்படுத்தினா போதுமானது. காலையிலேருந்து நீரை மருந்தாக இருந்துங்க. நாக்கில் வந்து விஷம் படிச்சுட்டே வரும், குடலில் வந்து விஷம் படியும். அது தினம் எடுக்கணும். தினம் எடுக்கலைன்னா அந்த விஷம் வளர்ந்து உங்களுக்கு கொண்டு போடும். அதனால் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்கன்னு சொல்கிறாங்க. இயற்கை தன்னைத்தானே குணமாக்கிக் கொள்கிறது. 2016 ஓசினோர் ஓஸ்மிங்கிற டாக்டர், 2016 ஓசினோரின் ஓஸ்மின்னு ஒரு டாக்டர் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இவர் தான் டாக்டர் ஓசினோர் ஓஸ்மி. இவர் தான் 2016 என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்த வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கின்றது தான் நோன்புன்னு சொல்கிறாங்க. டாக்டர் ஓசினோர் ஓஸ்மி டிஸ்கவர்டு ஆட்டோபேகி. தன்னைத்தானே ஆட்டோபேகினா தன்னைத்தானே குணமாக்குதல் என்று பொருள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு வள்ளுவர் சொல்வார். அதாவது சுய மருத்துவம் தன் மருத்துவம் சொல்லக்கூடிய பிரச்சனையை புரிஞ்சுக்கணும். ஜீரண நீரை வந்து நீங்கள் ஒரு 10 மணி நேரம் அமைதிப்படுத்தினா போதுமானது, உடம்பு தூய்மைப்படுத்தும். Hungry body eats the damage and cancer cell. Hungry body, பசி உடல் தான் புற்றுநோயை குணமாக்குங்கிறார். அதுக்காக பசித்திருன்னு வள்ளுவர் சொல்கிறார், வள்ளலார் சொல்கிறார் இல்லையா, அதுதான் இங்கே. ஆக ஹங்கிரி பாடி காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீரை மருந்தாக இருந்தாலும் அது ஹங்கிரி பாடி தான். ஹங்கிரி என்பது புற்றுநோய் கிடையாது, பசி என்பது புற்றுநோய் கிடையாது, உணர்வு தான். அதுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. 15 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு தான் பழங்கள் கொடுக்கணும். 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நீரை மருந்தாக இருந்து சுத்தப்படுத்தணும். புரியுதா? அப்போ பசிங்கிறது ஒன்றும் தேவையில்லை, பசிக்கு ருசிங்கிற உணவு தேவையில்லை. ஃபாஸ்டிங் அண்ட் அந்த உண்ணா நோன்பு, fasting increase the immunity and kill cancerous cell. We fast at least once in a week. We fast at least once in a வீக்குங்கிறார். வாரத்துக்கு ஒருக்கா நீங்கள் சொல்லுங்க உண்ணா நோன்பு இருக்க சொல்கிறார். நாம் என்ன பண்ணோம்னா தினமும் உண்ணா நோன்பு இருந்து பழகிட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு, செலவு கம்மி தான். அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் நீர் உணவு. நான் வந்து ஏற்கனவே தினகரனில் பேசியிருக்கேன், சரியா? இப்போ அதை நீங்கள் புரிஞ்சுட்டு நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புத்தகம் என்னென்ன கிடைக்குது, நீங்கள் வாங்க, வாட்ஸ்அப்பில் வாங்க, டெலகிராமில் வாங்க, இந்த புத்தகம் அனுப்பிச்சி வைக்கிறேன். முதல்ல உறுப்பினர் ஆகிக்கிங்க. உறுப்பினராகி முதல்ல படிப்படியாக நீங்கள் கற்றுக்கிட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அங்கே போய் கற்றுக்கலாம், அல்லது எங்கிட்டையும் கற்றுக்கலாம், சரியா? இது 120 ஆண்டுக்கான நோய் வராத தண்ணி. ஒரு முறை நீங்கள் செலவு செஞ்சிட்டிங்கன்னா 120 ஆண்டுகள் ஒரு மாத சம்பளம் நீங்கள் நன்கொடையாக கொடுக்கலாம். அல்லது என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை கொடுத்துட்டு நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. அவங்கள்ட்ட கூட நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் 100 ஆண்டுக்கு செலவில்லைன்னு புரிஞ்சுக்கணும். எத்தனை ஆண்டுக்கு? குறைஞ்சபட்சம் 120 ஆண்டுக்கு செலவில்லை. நீங்கள் பல்லு விளக்குற மாதிரி குடலை விளக்கிட்டே வரலாம். நீங்கள் மிகப்பெரிய ஆரோக்கியங்கிற வைரம் கிடைச்சிடும். ஆரோக்கியங்கிற வைரம் கிடைக்கும் பொழுது உணவை பற்றி கவலை மாட்டீங்க. ஆரோக்கியங்கிற வைரம் கிடைக்கிறப்ப சுவை பற்றி கவலை மாட்டீங்க. நீங்கள் வேலை செய்கின்ற பொழுது நீங்கள் சாதாரண உணவை சாப்பிட்டு சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். வேலை செய்யாத பொழுது நீங்கள் ஜீரண நீரை அமைதிப்படுத்தி பழகுங்க.
இதுதான் ஏழாம் அறிவு. ஜீரநீர் அமைதிப்படுத்தலைன்னா உங்களுக்கு வந்து உணவு உங்களுக்கு எமனாக மாறி உங்களுக்கு கொன்று போடும். உணவை நீங்கள் கட்டுப்படுத்தலைன்னா மருந்து சாப்பிட்டு பழகிடுவீங்க. அப்புறம் நீங்கள் நோயாளியாக மாறிடுவீங்க. அப்புறம் கடைசியில் மருந்தே உங்களை கொலை செய்யும். அப்போ நாலு வகையில் மருந்து உங்களை கொலை செய்யும். அதாவது உற்றவன் தீர்ப்பான் மருந்து உடை செல்வான், நோயாளி மருத்துவன் மருந்து மருந்தே பின்பற்றி செல்கள். இந்த நாளும் உங்களை கொலை செஞ்சே தீரும். இதுதான் யமனை போல சூழ்ந்திருந்து கொள்ளுங்கிறார் திருவள்ளுவர். ஆகையினால மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலருங்கிறார். அந்த வயிற்றில் சுரக்கிற ஜீரண நீர் அமைதியாக இருக்க வேண்டும், அதிகமாகவும் போகக்கூடாது, கீழே போகக்கூடாது, சூன்யத்தில் இருக்க வேண்டும் சொல்வார். சூரியத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்வார். இதை நீங்கள் புரிந்து கொள்ள ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால் உரையாசிரியர்கள் வந்து தவறான அர்த்தம் கொடுத்து விட்டார்கள் என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது என்று வெங்கடேசன் சொல்கிறார். சரியா? ஆக நாம் என்ன பண்ணோம்னா, நாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த எப்படி உடம்பு சுத்தப்படுத்துவது, அதாவது இந்த நம் உடம்பு வந்து தேவையற்ற கழிவுகள் எப்படி நீக்க வேண்டும். முதல்ல படிப்படியாக உடலில் சேர்ந்துள்ள விஷப்பொருளை இரண்டு வழியில் முன்னேற்றலாம். முதலாவது, அடிக்கடி உணவு உண்ணாமல் இருப்பது. இருவேளை உணவுகளுக்கு இடையில் 5 மணி நேரமாவது நீரை தவிர வேறு எதுவும் அருந்தாமல் இருப்பது. இரண்டாவது, சுமார் 2 வாரங்களுக்கு ஒரு முறை உண்ணா நோன்பு மேற்கொள்ளுதல். நமது முன்னோர்கள் ஏகாதசி, அமாவாசை, கார்த்திகை, சஷ்டி போன்ற நாட்களில் உண்ணா நோன்பு ஏற்படுத்தியது தான். உடலில் சேரும் உள்ளே சேரும் விஷப்பொருட்களை குறைக்கும் இன்னொரு வழி சமைத்த உணவை முடிந்தவரை ஒதுக்குவது. இயன்றவரை பச்சை காய்கறிகள், முடிந்தவரை பச்சை காய்கறிகள், அதாவது உடலில் சேரும் விஷப்பொருளை குறைக்கும் இன்னொரு வழி சமைத்த உணவை முடிந்தவரை ஒதுக்குவது. இயன்றவரை பச்சை காய்கறிகள், கொட்டைகள், பழங்கள் முதலியவற்றை உண்ணவும். படிப்படியாக அசைவ உணவுக்காரர்கள் சைவ உணவிற்கும், சைவ உணவுக்காரர்கள் பச்சை காய்கறி உணவுக்கும், பச்சை காய்கறி உணவுக்காரர்கள் வெறும் பழ உணவிற்கும் படிப்படியாக மாற வேண்டும் என்று அந்த CS பிள்ளைகள் ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்கிறார். ஆக நாம் நேரடியாக சுத்தப்படுத்தலாம். இப்படியும் பல முறை இருக்குது. உங்களுக்கு நேரடியாக வேணுமா, நீரை மருந்தாக அருந்திட்டு மாலை ஒரு வேளை மட்டும் வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை, ஒரு சப்பாத்தி வச்சுட்டு கொஞ்சம் உப்பு காரம் குறைவாக போட்டுட்டு சுத்தப்படுத்திட்டே வரலாம். 180 நாள் நீங்கள் சுத்தப்படுத்துறீங்கன்னா உடலில் இருக்கிற விஷமெல்லாம் நீங்கி சுத்தமான உடல் ஏற்படும். அதாவது கொழுத்த உடல் அப்படின்னு தின்னு கெட்ட உடல் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நடுநிலை பெற்ற உடலாக மாறி. இந்த நடுநிலை பெற்ற உடல் தான் வந்து வெங்கடேசனுக்கு வந்து 95 கிலோவிலிருந்து 62 கிலோக்கு மாறிச்சு. என்னுடைய உடல் வந்து 78 கிலோவிலிருந்து 58 கிலோக்கு மாறிச்சு. இதுதான் நடுநிலை பெற்ற உடல். ஆக தூய்மை செய்வதன் மூலமாக இந்த அருள் ஆற்றல், அருளாற்றலை அடிப்படை கொண்ட ஊன் சுருங்கும் என்கிறார். தூய்மை அருளூன் சுருக்கம் பொறை செய்வை வாய்மை வளர்த்தலே மற்றவேன்னு எழுதுவார். யாரு? திருமூலர் நியமத்தில் சொல்லுவார். அப்ப தூய்மை செய்வதன் மூலமாக அருளூன் சுருங்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறீங்க.
அந்த புத்தகத்தை மட்டும் நீங்கள் செய்கின்ற பொழுது சாதாரண உணவு பழக்கத்துங்கிறவன் தூய்மை செய்ய மாட்டான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அன்னப்பாதையை மட்டுமல்ல உணவு பாதையை தூய்மை செய்வதற்கு நீரை மருந்தாக இருந்து இந்த விஷமெல்லாம் சேர்ந்துரும், வயிற்றுல வந்து சேர்ந்துரும், இரைப்பையில் வந்து சேர்ந்துரும், சிறுகுடலில் வந்து சேர்ந்துரும், பெருங்குடல் மலக்குடலை வந்து சளி வந்து தங்கும். மலக்குடலில் வந்து சளி வந்து தங்குன்ற பொழுது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, மலக்குடல் வந்து இந்த விஷம் வந்து சளி வந்து தங்கும். பெருங்குடலில் வந்து குறிப்பாக பெருங்குடல் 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 பிக் இன்டெஸ்டின்னு சொல்லுவாங்க. இந்த பெருங்குடலை வந்து சளி வந்து படிந்து இருக்கும். அப்பொழுது நீரை விட வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு நாக்கில் வந்து கசப்பு படி, நாக்கில் தொண்டையில் கசப்பு படி அப்படின்னா சளி வந்து தங்கிருக்குன்னு அர்த்தம். இந்த காய்ச்சலாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாயெல்லாம் கசப்பு, தொண்டை கசப்பு. அப்போ என்னென்னா இந்த பெருங்குடல் வந்து சளி படிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அந்த சளியை எடுப்பதற்கு நீங்கள் சளி குறைந்த உணவான வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அன்னம் சேர்த்து சோறு சேர்த்து பிசைந்து நீங்கள் மலச்சிக்கலை போக்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு வைரங்கிற ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த வைரங்கிற ஆரோக்கியத்தை புரிந்து கொண்டவங்க இதை செய்யணும். எனக்கு அது வேணும் இது வேணும் தின்ட்டுல நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியாது. உங்களுக்கு ஆரோக்கியம் வந்து மறைச்சி வச்சிருக்குது, அது ஏழாம் முறையில் வச்சிருக்குது, அது சுத்தத்தில் தான் வச்சிருக்குதுன்னு புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி எப்படி சுத்தம் செய்வது? நீரை மருந்தாக அருந்தி சுத்தம் செய்ய வேண்டும். இப்படி செய்கின்ற பொழுது மாத கணக்கில் நீங்கள் கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் கடைசி சுத்தம் ஏற்படும். முதல்ல நாம் உண்ணும் உணவு எந்த மாதிரி மாறுதுன்னு பார்க்கணும். சரியா? முதல்ல படித்தெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சுட்டு நாம் எப்படி செய்யணும் தெரியுமா? நாம் உண்ணும் உணவு எப்படி செலவாகுதுன்னு பார்க்கணும். ஒன்று வந்து மலத்தின் வழியாக திடப்பொருளாக வெளியேறுது, அது ஒரு வேஸ்ட். ரெண்டாவது சிறுநீர் மூலியமாக அதிகமான விஷமும் உப்பும் நீக்கப்படுகிறது, அது ரெண்டாவது வேஸ்ட். மூணாவது பார்த்தீங்கன்னா அதில் இரவில் ஒரு பகுதி நாக்கில் வந்து படியுது. அதைத்தான் காலை எழுந்த பிறகு தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம். பிறகு அந்த அன்னப்பாதையில் படுகின்ற விஷத்தை கீழே இறக்குவதற்கு வேக வைத்த காய்கறிகளை அந்த விஷத்தை பெருங்குடலுக்கு கொண்டு வந்து மலத்தின் மூலமாக வெளியேற்ற வேண்டும் என்று நீர் மருத்துவம் சொல்கிறது. நாலாவதாக ஸ்டார்ச். அது ஸ்டார்ச் தான் என்ன கேட்டால் குறிப்பாக மாவு பொருள், அதுதான் கொழுப்பாக மாறி உடலில் பல பாகங்களில் தங்கி பல நோய்கள் காரணமாக அமைந்து விடுகிறது. அந்த மாவுச்சத்தை மாதக்கணக்கில் கரைத்தெடுத்த பிறகு முழு சுத்தம் ஏற்படுகிறது. ஆக 6 மாதம் நீங்கள் ஆசிரியரோட உதவி இருந்தால் நீங்கள் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி தீர்க்க முடியாத நோயை சில ஆயிரங்கள் நன்கொடையாக கொடுத்து நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். ஆக சிலருக்கு மட்டும் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அது பணம் சம்பாதிக்கிறதுக்காக இது கிடையாது. அறவழியில் பொருள் ஈட்டுவதற்காகவும் இது யாரோடும் போட்டி போடாது, இது யாரோடும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இந்த நீர் மருத்துவம் வந்து யாரோடும் போட்டியிடாது, யாரோடும் ஒப்பிட்டு பார்க்கவும் கூடாது என்பதை தாழ்மையோடு தெரிவித்துக் கொண்டு இந்த புத்தகத்தை படித்து நீங்கள் மேன்மையடைய வேண்டும். இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. சரிங்களா? உணவில்லாமலே வாழலாம்ங்கிற செய்தியும் இருக்குது. அதாவது குழந்தைகள் தாய்ப்பால் குடிக்கும் வரை விட்டுவிட வேண்டும். குழந்தைகளை தாய்ப்பால் குடிக்கும் வரை விட்டுவிட வேண்டும். பிறகு வேக வைத்து மசித்த பல்லெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் வேக வைத்து மசித்த பழ உணவுகளை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பழ உணவுகளையே வளர்க்க வேண்டும்.
வேக வைத்த காய்கறிகளும் உபயோகப்படுத்தலாம். அவர்கள் வயதுக்கு வந்தபின் இயற்கையாகவே அவர்கள் உள் சுத்தம் பெற்றிருப்பதால் தானாகவே நீர் உணவிற்கும் காற்றுணவிற்கும் வரக்கூடிய தகுதியை பெற்று விடுகிறார்கள். மேற்சொன்ன வகையில் உள் சுத்தம் செய்யப்பட்ட பெண்களுக்கு மாதவிடாய் மறைந்து விட்டதாக டாக்டர் அர்னால்டு எக்கர்ட் சொல்லுகிறார். டாக்டர் அர்னால்டு எக்கர்ட் இவர் தான். இந்த டாக்டர் அர்னால்டு எக்கர்ட் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், சரியா? அவர் தான் ரேஷனல் ஃபாஸ்டிங்னு ஒன்று எழுதினார். இதைத்தான் வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணார். வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணி எழுதினார், சரியா? இதை நீங்கள் படித்து பாருங்கள், முன்னேறுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. எல்லாத்துக்கும் இந்த புத்தகத்தை வாங்கி சிபாரிசு பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறையாவது நல்லதுக்கு செலவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.